இங்கே பாருங்க நண்பா, எங்கள் ஊரில் சரியான மழை பெஞ்சிட்ருக்குங்க. வா, ஒரு அரை மணி நேரத்தில் கிளைமேட் அப்படியே மாறி மழை, செம மழை, காற்று வேறு மழை மறுபடியும் ஆரம்பிச்சிச்சுங்க. மழை கொஞ்சம் லைட்டாக விட்டு விட்ட மாதிரி இருந்துச்சு, இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டு. இப்போ காற்று இல்லை, மழை அதிகமாகிட்டு பாருங்க. ஓ, இந்த தென்னை மரம்லாம் பயங்கரமாக ஆடுனுச்சு இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி. தூத்தெல்லாம் பெரிய தூத்தலை விழுகுது. அப்போ மாடி தோட்டம் இன்னைக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, செடிக்கெல்லாம் மழையில் நனைஞ்சிருச்சு எல்லாம். மழைங்க. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு போய் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப மழை பெய்யுது, மழையை ரசிப்போம். பாருங்க அக்கா, காற்று அடித்ததில் சாரெல்லாம் உள்ளே வந்து பாருங்க, தண்ணி மாடிப்படிலாம் வெறும் தண்ணியாக வந்துட்டு. மழையை பாருங்க, காற்றுல மழை. இதான் மெயின் ரோடு, மெயின் ரோடு தான். மெயின் ரோடு பக்கத்துலேயே தான் நம்ம வீடு இருக்குது. என்ன மழை பெய்யுது பாருங்க, சரியான மழை. காற்று சத்த நாளில் செம காற்றுங்க. போ, பயங்கரமான காற்றா இருந்துச்சு. நான் சாப்பிட்டுட்டியா? எவ்வளோ மழை பெஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பாருங்க. அவங்க புயல் காற்றோட பெய்யுதுங்களா, செம்ம மழை. புயலும் புயல் மாதிரி இங்கே ஒன்று சாப்பிட்டுட்டு பாருங்க. பாருங்க, காம்பவுண்டு சோத்துலலாம் தண்ணி அடிச்சு இப்போ சாரல் இல்லைங்க பாருங்க. அந்த அளவுக்கு காற்று அடிச்சுங்க இப்போ. போ, தண்ணியெல்லாம் பாருங்க, கீழே ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த செடியை வந்து செடியை வந்து இந்த காம்பவுண்டில் இருந்தோம், காற்றுல அடித்து கீழே விழுந்துருச்சு அடங்கு. தண்ணி வேறு இல்லை, அதனால் வெயிட் இல்லாத இதுக்கும் கீழே விழுந்துருச்சு. சரி பாய். அடிக்கிற வெயிலுக்கு இது மாதிரி மழை பெஞ்சால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பூமி கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Okay bye.